Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல்.
குறள் எண் 1227. காலை அரும்பி பகல் எல்லாம் போது ஆகி மாலை மலரும் இந்நோய்.
காலை அரும்பி பகல் எல்லாம் போது ஆகி மாலை மலரும் இந்நோய். காலை அரும்பி பகல் எல்லாம் போது ஆகி மாலை மலரும்
இந்நோய்.
இந்த மாலை பொழுது வந்தால் மட்டும் நீ ஏன் இப்படி துன்பப்படுகிறாய் என்று கேட்கிறாள் தோழி. நான் படும் பாடு அவளுக்கு எங்கே தெரியும்? என்னை விட்டு பிரிந்த காதலர் இரவானால் கனவினில் தோன்றி இன்பம் தருகிறார். கனவு கலைந்து கண் விழித்த பிறகு கனவினில் நடந்ததை நினைத்து காலை பொழுதில் காமநோய் என்னும் பூ அரும்புகிறது. பின் நேரம் செல்லச் செல்ல அவரை பிரிந்த துயர் மிகுதியாகி பகற்பொழுதில் அக்காம நோயாகிய பூ மொக்குவிட்டு பேரரும்பாகிறது. பின்னர் மாலை பொழுதாகும் பொழுது முன்னர் அவருடன் கூடி பெற்ற இன்ப நாட்களை நினைத்து நினைத்து பிரிவு துயர் மேலும் மிகுதியாகி காமநோயாகிய பூ மலராக விரிகிறது. காலையில் அரும்பி பகலில் மொக்குவிட்டு மாலையில் மலராக விரியும் காமநோயால் தான் மாலை பொழுது எனக்கு மிகவும் வருத்தத்தை தருகிறது.